ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரி மாணவர்கள் முப்பது நிமிடத்தில் தயாரித்த முன்னூறு விதமான தேநீர் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் குன்னூர் தேயிலை வாரியம் கோவை நவ இந்தியாவில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை ஆகியவை இணைந்து தி கிராஃப்டிங் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் என்ற நிகழ்ச்சியை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது இதில் எட்டு கல்லூரிகளைச் சேர்ந்த உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஆறு அணிகளாக இணைந்து முப்பது நிமிடங்களில் முன்னூறு விதமான தேநீர் தயாரித்து அசத்தினர் ஸ்பைஸ் தேநீர் மூலிகை தேநீர் மஞ்சள் தேநீர் நெல்லி தேநீர் துளசி தேநீர் புதினா தேநீர் மசாலா தேநீர் தேன் தேநீர் உள்ளிட்ட விதவிதமான சுவைகளில் மாணவர்கள் தேநீர் தயாரித்தனர் உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்களின் இம்முயற்சி இது கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது மாணவர்கள் ஆசிரியர்கள் ஏராளமானோர் பார்வையிட்டனர் இதையொட்டி நடைபெற்ற சாதனை விழாவிற்கு எஸ் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் திரு ஆர் சுந்தர் தலைமை வகித்தார் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் மற்றும் செயலர் முனைவர் பி எல் சிவகுமார் வரவேற்றார் குன்னூர் தேயிலை வாரியத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் எம் முத்துக்குமார் ஐஏஎஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசும்போது தேநீர் ஒரு ஆரோக்கிய பானமாகும் தேநீரில் உள்ள கூட்டு கலவைகள் சிறந்த மருத்துவ குணம் கொண்டவை கொரோனா காலகட்டத்தில் இந்தியாவில் உயிரிழப்புகள் குறைவாக இருந்ததற்கான ஆராய்ச்சியில் மஞ்சளும் தேநீரும் இந்தியர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாத்தது தெரியவந்தது இது குறித்து பல ஆய்வு கட்டுரைகள் வெளிவந்துள்ளன மதுரை திருச்சி நாமக்கல் உள்ளிட்ட இடங்களில் தேயிலை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது இதன் தொடர்ச்சியாக கோவையில் தேநீர் திருவிழா நடத்த தேயிலை வாரியம் திட்டமிட்டுள்ளது தேயிலை அதிக இடங்களில் உற்பத்தியாகிறது பொதுமக்கள் கலப்படமில்லாத தேயிலை தூளை வாங்கி பயன்படுத்த வேண்டும் இதனால் தேயிலை தொழிலில் ஈடுபடுபவர்கள் வாழ்வாதாரம் உயரும் என்றார் இந்திய தேயிலை வாரிய துணைத் தலைவர் பி ராஜேஷ் சந்தர் உறுப்பினர் கே கே மனோஜ்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்கினர் அதைத் தொடர்ந்து கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றதற்கான சான்றிதழ் வெளியிடப்பட்டது முடிவில் உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை தலைவர் ஆர் ராஜன் நன்றி கூறினார் நாங்கள் டிபார்ட்மெண்ட் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இந்தியா ஜோனல் பிரான்ச் குன்னூரோட சேர்ந்து இன்னைக்கு அப்படிங்கிற நிகழ்வை இங்கே நடத்தியிருக்கோம் அதன் ஒரு பகுதியாக காலையில் இன்னைக்கு காலையில் நாங்கள் ரெண்டு காம்படிஷன் கண்டக்ட் பண்ணோம் அதில் வந்து டீ மட்டுமே ப்ரூவ் பண்ணணும் டீ ப்ரொடெக்ஷன் பண்ணி ஒரு காம்படிஷன் பண்ணணும்னு சொன்னோம் அது படி காலையில் அது பண்ணியிருந்தோம் அதுக்கப்புறம் டீ பேஸ் பண்ணி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸை டிஸ்பிளே பண்ணணும்னு சொல்லியிருந்தோம் நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருந்தாங்க ஆல் ஓவர் கோயம்புத்தூர்லேருந்து அவுட் ஸ்டேஷன்லேருந்து வந்திருந்தாங்க தென் இப்போது ஆஃப்டர்நூன் எங்களோட மெயின் டார்கெட்டு இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு ஒன்று பண்ணணும் முந்நூறு வெரைட்டிஸ் ஆஃப் இனோவேட்டிவ் டீஸ் இன் தேர்ட்டி மினிட்ஸ் அதை பண்ணணுங்கிறத ஒரு சேலஞ்சாக எடுத்துட்டு இன்னைக்கு நாங்கள் இதை இந்த சேலஞ்சை நிறைவேற்றியிருக்கோம் தேங்க்யூ